ஜனாதிபதி அவர்களும் புதிய அரசாங்கமும் இந்த முப்படைகளுடைய அவர்கள் ஆக்கிரமித்த நிலங்கள் பொதுமக்களுடைய நிலங்களை விடுவிப்பதாக வாக்குறுதி அளித்தார்கள் அந்த அடிப்படையில் அந்த இருந்து முகாம்களில் இருக்கின்ற எங்களுடைய உறவுகள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்கான உண்ணப்பத்தை செய்திருக்கிறார் ஆனால் அவர்கள் கூடுதலான நிதியை இங்கு வந்து போடுகின்ற போது அதை போட அனுமதி அனுமதியை கொடுத்துவிட்டு பின்பு அதை பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாக தடை செய்கின்ற அவர்களை கைது செய்கின்ற நிலை இலங்கையின் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டுமாக இருந்தால் பயங்கரவாத தடை சட்டம் உற்றாக ஒழிக்கப்பட வேண்டும் பொருளாதார நிலைமை சம்பந்தமாக விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது என்னை பொறுத்த இலங்கையின் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டுமாக இருந்தால் பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும் முற்றாக ஒழிக்கப்படுகின்ற போதுதான் வெளிநாட்டில் இருக்கின்ற இலங்கையர்கள் தங்களுடைய முதலீடுகளை துணிச்சலாக வந்து இங்கு தங்களுடைய நிதியை இங்கு கொட்ட முடியும் கடந்த முதலீட்டாளர்களாக இருக்கின்ற இங்கு முதலீடு செய்தவர்கள் மீது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை வைத்து கொண்டு நீதிமன்றம் செல்லுகின்ற வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது அவர்கள் கூடுதலான நிதியை இங்கு வந்து போடுகின்ற போது அதை போட அனுமதி அனுமதி கொடுத்துவிட்டு பின்பு அதை பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாக தடை செய்கின்ற அவர்களை கைது செய்கின்ற நிலை இருக்கின்றபடியால் இந்த பொருளாதார ரீதியாக எங்களுடைய இலங்கை தனவந்தர்கள் இங்கு வந்து தங்களுடைய பொருளாதார நிலைமைகளை உற்பத்தி செய்கின்ற அல்லது ஒரு ஃபேக்டரியை போடுகின்ற நிலைமை இருக்காது என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் ஏனென்றால் இங்கே இந்த பொருளா மிக ஒரு தொழிற்சா தொழிற்சாலையாக இருக்கலாம் அவர்கள் அதற்கான நிதிகளை கொட்டிவிட்டு பின்பு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாக கஷ்டப்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது இருந்தாலும் சில விஷயங்களை நான் இங்கு எடுத்துக்கூற விளைகின்றேன் எங்களுடைய அபிவிருத்தி குழு மன்னார்களில் நடைபெற்றது அந்த அபிவிருத்தி குழுவிலே சில தீர்மானங்களை நாங்கள் எட்டினோம் அந்த தீர்மானங்களிலே முதலாவது வவுனியா பல்கலைக்கழகம் அதன் வளாகத்தை மன்னாரிலே தொடர வேண்டும் என்ற தீர்மானமாக அது எடுக்கப்பட்டது ஏற்கனவே நிலம் எல்லா விடயங்களிலும் ஒரு பேச்சுவார்த்தை நடந்து ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்ற சூழலில் இந்த வளாகத்தை அமைப்பதற்கான வருகிற வர செலவு திட்டத்திலே நிதி ஒதுக்கீட்டை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைக்கின்றேன் நாங்கள் அந்த அபிவிருத்திக்குழு கூட்டத்திலே எங்களுடைய தலைவரும் அதற்கு மிக ஆதரவாக ஆதரவளித்தார் ஆகவே அவரும் இதற்கு நல்ல முயற்சி எடுப்பார் என்று நான் நினைக்கின்றேன் அடுத்தபடியாக ஜனாதிபதி அவர்களும் புதிய அரசாங்கமும் இந்த முப்படைகளுடைய அவர்கள் ஆக்கிரமித்த நிலங்கள் பொதுமக்களுடைய நிலங்களை விடுவிப்பதாக வாக்குறுதி அளித்தார்கள் அந்த அடிப்படையிலே உதாரணமாக வன்னி பிரதேசத்திலே கூடுதலான நிலங்கள் பொதுமக்களுடைய காணிகள் இந்த முப்படைகளின் அதிகாரத்துக்குள் இருக்கிறது அதை உடனடியாக விடு விடுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற விடயத்தையும் நாங்கள் எங்களுடைய அபிவிருத்தி குழு கூட்டத்திலே நாங்கள் அதை பேசி தீர்மானித்திருக்கின்றோம் அந்த வகையிலே உதாரணமாக மன்னாரை எடுத்துக்கொண்டால் முள்ளிக்குளம் தலைமன்னார் பியர் சன்னார் இப்படியான இடங்களிலே இடங்களாக நாங்கள் உதாரணப்படுத்த முடியும் ஆகவே பவுனியா முல்லத்தீவு போன்ற பிரதேசங்களிலே இந்த முப்படைகளுடைய ஆக்கிரமிப்புக்குள் இருக்கின்ற காணிகளை விடுதலை செய்து எங்களுடைய மக்களுடைய உபயோகத்துக்கு கொடுக்க வேண்டும் நான் இந்த அரசாங்கத்தை மெச்சுகிறேன் என்றால் நான் நினைக்கின்றேன் கிழக்கு மாகாணத்திலே வாழைச்சேனையிலே பொதுமக்களுடைய விவசாயத்துக்கு காணிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த அதே போன்று வடக்கிலும் கிழக்கிலும் உள்ள பிரதேசங்களில் இப்படியான காணிகளை பொதுமக்களிடம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை வினயமாக இந்த அரசாங்கத்திடம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் அதே போல இந்த வன வனவிலாக தொல்லியல் இப்படியான துணைக்கலங்களும் எங்களுடைய மக்களுடைய பொதுக்காணிகளில் தங்களுடைய மிக ஆழ்ந்த கவனத்தை செலுத்துகிறார்கள் ஒவ்வொரு பிரதேச சபை கூட்டங்களிலும் மக்களுடைய ஆதங்கம் கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் மடு பிரதேச சபை அபிவிருத்தி குழு கூட்டத்திலே எட்டு வருடங்களுக்கு மேலாக இந்த வன லாகாவினுடைய பிரச்சினை தொடர்ந்து பேசப்படுகிறது போன அரசாங்கம் இந்த மூன்று இலக் இலாகாக்களுடைய பொதுமக்களுடைய காணிகளை விடுதலை செய்வதாக வாக்குறுதி அளித்திருந்தார்கள் ஆனால் அது கிடப்பிலே இருக்கிறது அந்த காணிகளுடைய விவரங்கள் இப்பொழுதும் அதிகாரிகளிடம் கச்சேரியிடம் இருக்கிறது அதை பெற்றுக்கொண்டு இந்த வனலாக இப்படி மூன்று திணைக்களங்களையும் இருக்கின்ற பொதுமக்களுடைய காணிகளை மிக மோசமாக எங்களுடைய மக்கள் அதிலே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆகவே அதை விடுதலை செய்ய வேண்டும் என்பது விடுதலை செய்வதன் ஊடாகத்தான் இந்த பொருளாதார ரீதியாக எங்களுடைய துறையில் நாங்கள் மேம்பாடு காண முடியும் போல் கடத்தொழில் மீன்பிடி தொழிலும் மிக இந்த இயற்கை அனத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது அதைவிட இந்தியன் தோழருடைய வருகை எங்களுடைய மக்களை பாதிக்கிறது ஆகவே இதற்கு ஒரு இணக்கப்பாடு வருகின்ற போதுதான் இந்த விடயங்களை கையாள முடியும் ஆகவே பொருளாதார ரீதியாக எங்களுக்கு வருமானம் பெறக்கூடிய வகையிலே எங்களுடைய நாடு இருக்கிறது அந்த அடிப்படையிலே இயற்கை வளம் மேலோங்கி இருக்கின்ற எங்களுடைய நாட்டிலே இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்துகின்ற ஒரு சூழலை உருவாக்குவோமாக இருந்தால் நிச்சயமாக யாருடைய கையையும் ஏந்த வேண்டிய அவசியம் எங்களுடைய நாட்டுக்கு இருக்காது என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது இன்னொரு முக்கியமான விடயம் குழுக்களின் சபாளர் அவர்களே இந்த அன்றைய தினம் அந்த அதாவது அரச உத்தியோகத்தர்கள் அவர் கணவன் மனைவி அரசாங்க இருந்தால் கணவன் விவசாயத்துறை கடத்தூ கடற்கொழில் துறை இப்படியான விடயங்களிலே தங்களுடைய தொழில்துறைகளை மேற்கொள்கிறார் ஆனால் ஒரு அநியாயம் என்னென்றால் இந்த அரச உத்தியோகத்தர்களுக்கு இயற்கை வந்தால் என்ன ஏனைய நிவாரணங்கள் வீட்டு திட்டங்கள் வந்தாலும் அதை புறக்கணிக்கின்ற ஒரு செயல்பாடை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது எங்களுடைய உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார் அதை அது சம்பந்தமாக நாங்கள் நடவடிக்கை எடுத்து இந்த அரச உத்தியோக தொழிலுடைய உடயங்களிலே நாங்கள் முழுமையாக கவனிப்போம் எடுப்போம் என்பதை கூறியிருந்தார்கள் ஒரு நிமிடம் இந்த என்னென்றால் இந்தியாவில் இருந்து அமைச்சரிடம் ஒரு கோரிக்கையை விடுகிறேன் இந்தியாவில் இருந்து முகாம்களில் இருக்கின்ற எங்களுடைய உறவுகள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்கான விண்ணப்பத்தை செய்திருக்கிறார் ஆனால் அவர்களுக்கு கடவுச்சீட்டு சீட்டு பிரச்சனை இருக்கிறது அதைவிட அந்த விமானத்தின் ஊடாக வருகின்ற போது பல வருடங்களாக அவர்கள் அங்கு இருந்த உடைமைகளை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்குது ஆகவே ஓட இங்கே ராமேஸ்வரம் அதனால் யாழ்ப்பாணம் தூத்துக்குடி போன்ற இடங்களில் கப்பல் சேவை வருகின்ற போது அவர்கள் வர விரும்புவீரர்களை உடனடியாக எடுப்பதற்கான நடவடிக்கைகளை வெளிவார அமைச்சு கையாள அவர்கள் மிக ஆர்வமாக இருக்கிறார்கள் வருவதற்கு ஆகவே இந்த சந்தர்ப்பங்களை அரசாங்கம் நன்கு பயன்படுத்த வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்